சொந்த வீடு இருக்கு, 50 லட்ச ரூபா கடன் இருக்கும். மாப்பிள்ளை MBA படிச்சிருக்கிறாரு, 8 அரியர் இருக்கும். பொண்ணுக்கு 60 பவுன் இருக்கு, இருக்கும், எல்லாம் பேங்க்ல இருக்கும். ஆனா இங்க பொய்கள் இருக்காது, புரிதல் இருக்கும். அவனுக்கு 4 அரியர் இருக்குன்னு அவளுக்கு தெரியும். ஏன்னா இவளை லவ் பண்ணதுனாலதான் அவனுக்கு அரியரே வந்தது. அவங்க வீட்டுல காசே இல்லைன்னு இவனுக்கு தெரியும். ஏன்னா அவளுக்கு பஸ் டிக்கெட்டை இவன் தான் எடுப்பான். அப்ப ரெண்டு பேர் குடும்ப நிலைமை தெரியும், வாழ்க்கை முறை தெரியும். அப்ப எப்படி எதிர்காலத்தை பற்றி திட்டம் போடுவது என்பது இங்கேதான் சிறப்பானதாக இருக்குமே தவிர அங்கே ஒருபோதும் அமையவே அமையாதுங்க. ஐயா, நான் நேரடியா பேச விரும்பல, சுத்தி வளைச்சு பேசுறேன்.
சொல்லுங்க.
18 வயசான ஒரு குடிமகன் ஒரு நாட்டின் பிரதமரையே தேர்ந்தெடுக்க உரிமை இருக்கு.
ஆமா.
ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரே அவர்னால தேர்ந்தெடுக்க முடியும். ஆனா தான் கூடவே வாழக்கூடிய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க உரிமை இருக்கா இல்லையா?
இருக்கு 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 இருக்கு.
இருக்கா இல்லையாங்க?